அங்கதன். பரம்பொருளின் அம்பால் என் தந்தை மாண்டான். பரம்பொருளின் அம்பாய் நான் இலங்கை சென்றேன். பரம்பொருட்குப் பகையாய் என் தந்தை செத்தான். பரம்பொருளின் பகையிடம் நான் தூது சென்றேன். பரம்பொருளைச் சாகுங்கால் துதித்தான் எந்தை. பரம்பொருளை வாழுங்கால் துதிக்கப் பெற்றேன். பரம்பொருளின் நம்பிக்கை பெற்றே வீரப் பரம்பரைக்குப் பெருமை தந்த இளைஞன் நானே. அரக்கனைத் தன் வால் நுனியில் கட்டிச் சென்றே ஆகாய வழியெல்லாம் அலைக்கழித்த குரக்கினத்து வேந்தன் அவன் என்றன் தந்தை கொலையுண்டான் இராமன் கை அம்பால். பொங்கிப் பெருக்கெடுக்கும் உணர்வோடு தந்தை மேனி புரண்டவன் நான் இராமனையே நிமிர்ந்து பார்த்தேன். அறக்கடவுட் பெருஞ்சோதி முகத்தில் கண்டேன். அப்போதே அவன் அடிமையாகிவிட்டேன். தந்தை கொன்ற பழிகாரத் தோற்றம் இல்லை. தருமத்தை வாழ்விக்கும் ஏற்றங்கண்டேன். சிந்தை ஒன்றி அக்கடலில் கலக்கக் கண்டேன். தொண்டு செய்ய என்னையே நான் ஆக்கிக் கொண்டேன். தந்தையுமே என் கையைப் பற்றி அந்த தர்மத்தின் கை கொடுக்க உருகலானேன். சிந்தை அந்த நாயகத்தைச் சேர்ந்ததாலே தந்தை கொலை பெரிதாகத் தோன்றவில்லை. ஆனாலும் தந்தையினைப் பார்க்கும்போது அணை உடைக்கும் கண்ணீரை அடக்கலாற்றேன். மே நாளில் தனியாளாய் கடல் கடைந்து மேலான அமிர்தத்தை தேவர்க்கீந்தான். தேனான அமுதத்தை கொடுத்தோன் செத்தார். தேவரெல்லாம் வாழ்கின்றார். இதுவா நீதி? நானாக பல நினைப்பில் புலம்பி நின்றேன். நல்லறத்தை பார்த்தவுடன் நெகிழ்ந்து விட்டேன். வேறு.
கொன்றவன் நின்றான் ஆங்கே கொலைப்படு மகனோ துன்பாய் நின்றவன் எனை அழைத்தே நீட்டிய கையால் தன்னை கொன்றவன் இடத்திலேயே கொடுக்கிறான் அடைக்கலமாய் என்பதை நினைத்துப் பார்த்தால் ஏற்றமே புரியலாம். தூதென இலங்கை சென்று திரும்பிடத் தேடும் காலம் தோதென என்னை அந்த தோன்றலே தேர்ந்தெடுத்த மேதகு நம்பிக்கையில் மிக மிக உயர்ந்து விட்டேன். சாதலும் இனிதே அந்த தொண்டினில் என மகிழ்ந்தேன். வாலியின் மகன் நான் என்ற வாய்மொழி கேட்டதுமே சாலவே மகிழ்வு காட்டி தன் கையை விரித்து நீட்டி ஆளவே அரசு தந்தேன் அணைத்திட வாராய் எந்தன் தோழனின் மகனே என்று தூண்டிலை வீசி பார்த்தான். நாயதா சிங்கத்திற்கு நல்ல அரசு அளித்தல், காட்டுப் பேயதா அரசனுக்கு பெரும் முடி சூட்டல், சீச்சி போ இதை யாரும் வேறு புல்லனை பார்த்துச் சொல்லு, நாயகன் பாதம் வீழ்ந்தே நற்கதி பெறுவாய் என்றேன். எனக்கென பயமா? அந்த இலங்கையின் வேந்தனுக்கு கணக்கிலா தலை இருந்தும் கண் எனப் பல இருந்தும் கணக்கினில் தவறிவிட்ட குருடனை பார்த்து தூய நினைப்பினில் ஒளிரும் தெய்வத் தொண்டனா பயத்தைக் கொள்வான். தேவியை விடுகின்றாயா? செருக்களம் தன்னில் உன்றன் ஆவியை விடுகின்றாயா அரையடா என்றே அந்த பாவியை கேட்டேன். செய்த பாவமே முற்றும் போது பாவிகள் குருடாய்ப் போகும் பாங்கினை அங்கே கண்டேன். நீதியை அறத்தை அந்த நீசனே அறியவில்லை, நீதியை சொன்னவர்தம் நெஞ்சமும் உணரவில்லை. பாதியில் அழிந்து போகும் படு விதி அவனுக்கென்றால் மீதியை நிறுத்தி வைக்க முயன்றிடில் யாராலாகும்?